வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது I C I C I Lombard General Insurance Company. Subsequent குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய வேல்யூஷனை பார்க்கும்போது ட்ரெண்ட் லைன்ல இவங்களுடைய வேல்யூஷனை எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ரெண்டாயிரத்தி நூத்தி பதினாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி பதினொன்னுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பை ஜோன் தான் இன்னமும் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ ஆல்மோஸ்ட் ஜீரோல தான் மெயின்டைன் பண்றாங்க. Current ratio point three maintain பண்றாங்க. Return on capital employed, return on equity இது ரெண்டுமே ஹை லெவல்ல இருக்கு. டெப்ட் to equity almost zero, so high solvency position maintain பண்றாங்க. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அப்போ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வரும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ Q four result வந்து நமக்கு வந்து annual Q four result annual ரிசல்ட்டாக கன்வெர்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால annualised P and L two thousand twenty ஃபைவோட annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் முப்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூவும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட பதினாறு பர்சன்ட் பதினாறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு ரூபா கூடி ஐம்பது ரூபா அறுபது பைசா அப்படிங்கிற லெவல்ல இப்போ வந்து இபிஎஸ் இருக்கு. இப்போ இவங்க குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சையும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஒன்று புள்ளி ஒன்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி ரெவென்யூ பதிமூணு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் நாலு ரூபா குறைஞ்சு பத்து ரூபா முப்பது பைசான்னு இருக்கு. அப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் குவார்டர்லியில இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு உண்டான அளவுக்கு அவன் ஆல்ரெடி இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க. இப்ப கரெக்ஷன்ல தான் இருப்பான், ஏன்னா ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இப்ப சப்சிக்வெண்டா கியூ ஒன்னுல வந்து இவன் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வந்தான் அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் மேல வந்து பிரேக் அவுட் கொடுத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல ஸ்டாக்னேஷன் லெவல் மெயின்டைன் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலோ கரெக்ஷன் வர்றதை தவிர்க்க முடியாம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் ரெண்டு பேருமே இங்க வந்து எந்த சேஞ்சஸும் மார்ச் மாசத்துக்கு உண்டானதுல பண்ணல, இப்போ வரைக்கும் பண்ணல. சப்சிக்வெண்டா அவங்க பண்றாங்களா அப்படிங்கிறது அப்டேஷன் வரும்போது நம்ம பார்க்கலாம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ இரநூத்தி எண்பத்தி ஒன்று, ஃபேர் ப்ரைஸ் ஐநூற்றி அறுபத்தி ஆறு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ மூணு புள்ளி பத்தொம்போதுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். இப்போ இவனுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் ஐம்பது புள்ளி எண்பதுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் பன்னெண்டு புள்ளி எழுபது. அதுவே தான் இப்போ நாலு குவார்டருங்கிறதுனால டிடிஎம்மும் அதே தான் இருக்கும். இபிஎஸோட டிடிஎம் ஐம்பது புள்ளி எண்பது, அதோடைய ஆவரேஜ் பன்னெண்டு புள்ளி எழுபது. இப்போ நம்மளுடைய இன்ஃபரன்ஸ் என்ன இருக்குன்னா, இந்த பன்னெண்டு புள்ளி எழுபதுங்கிறது நெக்ஸ்ட் எக்ஸிட் ஆக போற பதினொன்று புள்ளி எட்டை காட்டிலும் கூட இருக்கு. அதே மாதிரி கியூ ஃபோர்ல வந்த பத்து புள்ளி மூணை காட்டிலுமே கூட இருக்கு. அப்ப இவன் பிரேக் அவுட் கொடுத்து கொஞ்சம் மேல எந்திரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கு அவன் இன்க்ரீஸ் பண்றான்னு வச்சுக்கோமே. இப்ப எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து குரோத்ல இருக்குன்னு பார்ப்போம். இவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா குரோத் வந்து கொஞ்சம் கம்மியாக, குரோத் வந்து இங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இபிஎஸ் வந்து பத்து புள்ளி மூணு, குரோத் வந்து இரு மைனஸ் இருபத்தி ஒன்பது வந்துருச்சு. அதனால இவன் வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருந்தா கூட இபிஎஸ் உடைய குரோத் ரேட்டு கம்மியாகுது அப்படிங்கிறதுனால கரெக்ஷனுக்கு எடுத்துட்டு போறானா அந்த விஷயத்தையும் நம்ம கவனம் கவனத்துல வச்சுக்கிறோம். இப்ப நம்ம சாதாரணமா இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ரூபா தான் இங்க கூடுது நெக்ஸ்ட் குவார்டருக்கு. அப்படி ஒரு ரூபா கூடுறதுக்கு ஆல்ரெடி அவன் எந்திரிச்சு வச்சிருந்தான், ஆல்ரெடி அவன் மேல புஷ்அப் பண்ணி வச்சிருந்தான் அப்படின்னு சொன்னாக்க இந்த குரோத் ஆஸ்பெக்ட்ல கீழே கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். எனிவே இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம், அதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன், சப்சிக்வெண்டா இபிஎஸ் உடைய டிடிஎம் உடைய ப்ரொஜெக்ஷன்ஸ், இந்த சூழலுக்குலாம் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒண்ணுங்கிறது இதோட பிரைஸ் ரேஞ்ச். இப்ப இவன் இதை காட்டிலும் கூட தான் இருக்கிறான். அப்ப நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு வந்திருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்றோம். சார்ட்ல மார்க் பண்ணும்போது நான் கீழே எஸ் ஒன்ல இருந்து ஆர் ஃபோர் வரைக்கும் எடுத்திருக்கிறேன். நம்ம இந்த பிரைசஸ் எல்லாத்தையும் ஓவர் வியூ பார்த்துருவோம். அதுக்கப்புறமா இதோட இன்ஃபரன்ஸ் பார்ப்போம். எஸ் ஒன் எழுநூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு, பிரேக் பாயிண்ட் ஆயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஆர் ஒன் ஆயிரத்தி நானூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு, ஆர் டூ ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது, ஆர் த்ரீ ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது, R three R four mid point ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபதுல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாலு, ஆர் ஃபோர் ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது.
நார்மலா ஆர் த்ரீயோடைய அங்க இந்த இதுக்கு உண்டான சைக்கிள் முடியும். சில ரேர் எக்ஸம்ஷன் கேஸ் நல்லா மேலே பொட்டன்ஷியலோட ஃபுல் பொட்டன்ஷியலோட அவன் மேலே இழுத்து கொண்டு போறான், பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இழுத்து கொண்டு போறான்னா ஆர் ஃபோரோ ஆர் ஃபைவோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ அவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக இப்போ ஸ்டாக்னேட் ஆயிருக்கிறதுனால ஆர் ஃபோர் வரைக்கும் போவானான்னு தெரியாது. ஆனால் கியூ ஒன்ல இதெல்லாம் பீட் பண்ணி கொண்டு போனான்னா ஒருவேளை மேலே எடுத்துட்டு போகலாம். அப்படி மேலே இவன் வந்து கியூ ஒன் பெர்ஃபார்மன்சஸ்லாம் நல்லா காமிச்சு மேலே எடுத்துட்டு போறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் த்ரீயை பிரேக் பண்ணும்போது எய்தர் மிட் பாயிண்ட்லயோ இல்லை ஆர் ஃபோர் ஆர் ஃபோர்லயோ ரெசிஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. இப்போ ஆர் த்ரீ ஆர் ஆர் ஃபோருடைய மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபதுல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாலு, ஆர் ஃபோர் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஆர் ஃபோர் வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் கேஸ். இப்போ வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ரொம்ப ஸ்கோப் இருந்தால் மாத்திரம் தான் வரும். மோஸ்ட்லி ஆர் த்ரீயோட சைக்கிள் முடியும், எயிட்டி பர்சன்ட் அதோடைய முடியும். சரி, இப்போ வந்து இந்த குவார்டர்லி ரிசல்ட் ஆனுவல் ரிசல்ட் கூட எடுத்திருக்கிறான். ஆனா குவார்டர்லி ரிசல்ட் அவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், ஸ்டாக்னேட் ஆயிருக்கிறான். அப்ப குவார்டர்லி ரிசல்ட் ஸ்டாக்னேட் ஆயிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க எய்தர் இது சைட்வேஸ்ல மூவ்மெண்ட் இல்லாட்டி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ங்கிறதுனால சப்சிக்வெண்டா கரெக்ஷன் லீட் எடுக்கவோ வாய்ப்பு இருக்கும். இப்ப சைடுவேஸோ இல்லாட்டி கொஞ்சமா இவன் பம்ப் பண்றான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்ப ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் ரேஞ்சுங்கிறது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு. சரி, என்ன சுச்சுவேஷன்ல ஏன் இது மேலே ஏறுறதுக்கான காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இவன் ஆனுவல் ரிசல்ட்ல பன்னெண்டு ரூபா கூடி இருக்கிறான். ஸோ இப்போ அதுக்கு நான் மேலே கொஞ்சமா நான் புஷ்அப் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்டான ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்குமான ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்கும். இல்லை அதை உடச்சு போறான்னா ஆர் த்ரீக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரி, இப்போ இவன் ஏன் கரெக்ஷனை லீடு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நமக்கான பாயிண்ட் என்ன வருது அப்படின்னு சொன்னாக்க, ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து இங்க டிடிஎம் வந்து ஸ்டாக்னேட் ஆயிருது. நமக்கு வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆயிருச்சு. முப்பது பைசா கம்மியா தான் இருக்கே தவிர்த்து கூட இல்லை. ஸோ ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இப்போ இந்த ஸ்டாக்னேஷனுக்கு அவன் கீழே இறங்குறான் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னாக்க கியூ டு கியூ இபிஎஸ் உடைய க்ரோத் வந்து மைனஸ் இருபத்தி ஒன்பதுன்னு இருக்கு. அப்ப மைனஸ் இருபத்தி ஒன்பதுக்கு அவன் எஃபெக்ட் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னாக்க இது கீழே கொஞ்சம் எடுத்துட்டு கீழே லீடு எடுக்கிறது, கீழே கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி கரெக்ஷன் லீடு எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்டா நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்ட் கிடைக்க போ சப்போர்ட் கிடைக்க சப்போர்ட் பாயிண்டா நம்ம பார்க்கக்கூடியது ஆர் ஒன் ஆயிரத்தி நா நானூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு. அதை உடைச்சு போறான்னா பிரேக் பாயிண்ட் லெவல் வரைக்கும் வரலாம், ஆயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இதுக்குள்ளேயும் சப்சிக்வெண்ட் குவார்டர்ல இவனுடைய பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி மேலையா கீழையாங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இது வரைக்கும் ரொம்ப அடிச்சு பிடிச்சு அதிரி புதிரி எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னா தான் எஸ் ஒன் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.